ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி சண்டே. எங்கள் மாமியார் வந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு ரொம்ப நாளாக வந்து புட்லூர் கோயிலுக்கு போகணும் போகணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் புட்லூர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நான், எங்கள் மாமியார், எங்கள் வீட்டுக்காரர், என் பசங்க எல்லோரும் கிளம்பிட்டோம். இவங்க தான் எங்கள் மாமியார். இவங்க வந்துட்டு எங்கள் மாமியார்னால் எங்கள் அப்பாவுக்கு வந்து தங்கச்சி, ஸோ சொந்த அத்தை தான். இவங்க தான்
என்ன நான் சும்மா
மாமியார்.
என்ன போட்டு எடுத்துக்கினேன். போடி அம்மா. சரிங்களா?
உன்னை வீடியோ எடுக்கக்கூடாதா?
நான் என்னெல்லாம் எடுத்துக்க மாட்டேன். நான் மிரட்டி பண்ண சொல்கிறேன் என்ன.
ஓ, அப்போ டை அடிச்சுட்டு வீடியோ எடுக்கலாமா? நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஏகப்பட்ட கூட்டம் இருந்தது. அன்றைக்கி வந்து முகூர்த்த நாளுன்றதுனால 5வது மாதம், 7வது மாதம், அப்புறம் வந்து 9வது மாதம் வந்துட்டு வளைகாப்பு, அதாவது சீமந்தம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு நிறைய பேருக்கு வச்சுருந்தாங்க. இது உள்ளே இல்லாமல் அங்கே வெளிப்பக்கமும் அங்கே மண்டபம் இருக்குது, அங்கேயும் வந்துட்டு நிறைய பேருக்கு வச்சுருந்தாங்க. இங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சாமிக்கிட்ட, அதாவது குழந்தை இல்லாதவங்க வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் வந்துட்டு இங்கே ஃபங்க்ஷன் வைக்கிறது, அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் குழந்த பிறந்ததுக்கு அப்புறமும் வந்துட்டு நிறைய பேர் வந்து குழந்தைய தூக்கிட்டும் வந்துட்டு வந்திருந்தாங்க.
பார்த்தீங்கன்னா.
அங்கே க்யூ பார்த்திங்கன்னா இந்த 20 ரூபா க்யூ இருந்தது, அப்புறம் ஃப்ரீ தரிசனமும் இருந்தது, அப்புறம் வந்து 50 ரூபா க்யூவும் இருந்தது. இந்த ஓரம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் இருக்குது. 50 ரூபா க்யூவும் பார்த்தீங்கனாலே நாங்கள் வந்துட்டு ஒரு 1 ஹவருக்கு மேலே நின்று அப்படி தான் வந்திருந்தோம். அதாவது வந்துக்கிட்டே தான் இருக்காங்க சாமி பார்க்குறதுக்கு. நாங்கள் நின்ன க்யூவிலேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. இங்கே வந்து வீக் டேஸில் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் வீக்கெண்டில் வந்துட்டு முகூர்த்த நாள் அப்படின்னாலே ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா முகூர்த்த நாள் அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி வந்து வளைகாப்பு சீமந்தம் பண்ணுறதுக்கு வந்துட்டு சாட்டர்டே சண்டேனா எல்லோரும் வர முடியும் இல்லையா. அதனால் வந்துட்டு முகூர்த்த நாள் இல்லைன்னா வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக சாமி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் முகூர்த்த நாளுனா ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். நாங்கள் ஒரு வழியாக வந்து சாமி பார்த்து முடிச்சிட்டோம். இங்கே கோபுரம் தெரியுது இல்லையா, அது கீழே தான் வந்துட்டு சாமி வந்து படுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என் பெரிய பையன்தான் கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டான். ஏன்னா இவ்வளோ 1 ஹவர் க்யூவில் நின்று வரணும் இல்லையா, அதனால் வந்து நிற்க முடியல, வரல, நான் கோயில்னாலே வரமாட்டேன் அந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்ப சேட்டை பண்ணான். ஒரு வழியாக அவனையும் நிற்க வச்சு பொறுமையாக அப்படி இப்படின்னு ஏதாவது பேசி கூட்டிகிட்டு வந்து சாமி வந்துட்டு ஒரு வழியாக பார்த்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வர்றது இதுதான் என்ட்ரன்ஸு. இப்போ தான் ஏதோ கட்டிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஃப்ரீ தரிசனம். இங்கேருந்தே வந்துட்டு க்யூ போகுது பார்த்தீங்களா, ரொம்ப தூரம் போகும் ஃப்ரீ தரிசனம்னா. நாங்கள் 1 ஹவர்ன்றது இங்கே வந்து 2 மணி நேரம் ஆகும். நல்லபடியாக வந்துட்டு சாமி பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல், இந்த வீடியோ பார்க்குற யாராவது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அந்த மாதிரி ஏதாவது வேண்டுனா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் அங்கே புட்லூர் அங்காளம்மன் கோயில் இருக்குது, அங்கே போய் நீங்கள் சாமிக்கிட்ட வேண்டுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
நீங்கள் மனமுருகி அந்த அம்மன் கிட்ட வேண்டுதல் வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக நிறைவேறும், நல்லதே நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். எப்படி போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரவாயிலேருந்து போனோம். கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர் ஆயிடுச்சு எங்களுக்கு. ரேப்பிடோ அந்த மாதிரி ஷேர் ஆட்டோ புக் பண்ணோம். ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 160 70 அந்த மாதிரி ஆச்சு அம்பத்தூர் வரைக்கும். அம்பத்தூர்லேருந்து ட்ரெயினில் போகலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து இங்கேருந்து மதுரவாயிலேருந்து அம்பத்தூருக்கு வந்துட்டு ஷேர் ஆட்டோ புக் பண்ணோம். அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு 160 170 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ அப் அண்ட் டவுன் பார்த்திங்கன்னா எப்படியும் 300 மேலே வரும் அப்படின்றதுக்காக சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு டூ வீலர்லேயே போயிட்டோம். இங்கேருந்து அம்பத்தூர் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து வந்து ட்ரெயினில் போனோம். ரிட்டன் டிக்கெட் எடுத்துகிட்டு அங்கேருந்து புட்லூர் கோயில் வரைக்கும் ரிட்டன் டிக்கெட் எடுத்துகிட்டு அங்கேருந்து ட்ரெயினில் போயிட்டோம். அங்கே போயிட்டு பார்த்தா ஏகப்பட்ட க்யூ இருந்தது. ஸோ அந்த க்யூவில் ஃபுல்லாக நின்றுட்டு இங்கேருந்து வந்து மதுரவாயிலேருந்து டூ வீலரில் போயிட்டோம். ஸோ 3 பேர் தான் போனோம். கஷ்டமாக தான் இருந்தது. 3 பேர் ப்ளஸ் 2 குழந்தைங்க எல்லாருமே டூ வீலர்லேயே போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் டிக்கெட் எடுத்து ரிட்டன் டிக்கெட் எடுத்துட்டோம். ஸோ ட்ரெயின்லாம் வந்து விலை கம்மியாக தானே இருக்கும். ரிட்டன் டிக்கெட்டே ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ். போகிறதுக்கு 10 ரூபா, வர்றதுக்கு 10 ரூபா. 3 டிக்கெட் எடுத்துகிட்டு என் பையன் பெரிய பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப் டிக்கெட் எடுக்க சொன்னாங்க. ஸோ அது ஒரு 10 ரூபா எடுத்துகிட்டு ட்ரெயினில் வந்துட்டு கரெக்டாக வந்து 3/4 மணி நேரம் ஆச்சு போகிறதுக்கு 3/4 மணி நேரம். ஸோ 3/4 மணி நேரம் போயிட்டு அங்கே போய் சாமி பார்க்கலான்னு போனோன்னா ஒரு க்யூவில் நின்னோம். 20 ரூபா க்யூ பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப நீளமாக க்யூ இருந்தது. அதுக்கப்புறம் பொது தரிசனம் இருந்தது, அதுவுமே ரொம்ப தூரம் இருந்தது. குழந்தை குட்டிலாம் வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் நம்ம நிற்க முடியாதுன்றதுக்காக 50 ரூபா டிக்கெட் இருந்தது. ஸோ அதில் போனோம் நாங்கள். 50 ரூபா டிக்கெட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் பொறுமையாக வந்து நடந்து போயிட்டு அதுக்கப்புறமா சாமி பார்த்துட்டு பொறுமையாக வெளியே வந்தோம். நல்ல தரிசனம். இதுக்கு முன்னாடி ஒரு 2 டைம் வந்துட்டு நாங்கள் புட்லூர் கோயில் போயிருக்கோம். ஆனால் 2 டைமில் ஒரு டைம் ஃபஸ்ட்டு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், அப்போ வந்து சாமி பார்த்துருப்பேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்துட்டு போயிருந்தோம் ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னு சொல்லிட்டு. அங்கே வந்துட்டு எங்களால் சாமி பார்க்க முடியல. வெறும் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு அந்த ஃபங்க்ஷன் மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். சரி, அதனால் அந்த கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு ரொம்ப விருப்பமாக இருந்து கிளம்பி போனோம். அதுவும் எங்கள் மாமியார் வந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க வரட்டும், அதுக்கு அவங்களையும் கூட்டிகிட்டு தான் போகணும் அப்படின்னு நாங்கள் போகாமல் இருந்தோம். அவங்க வந்து ஊர்லேருந்து இன்றைக்கி தான் வந்திருந்தாங்க. சரி, அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு சாமி பார்த்துட்டு நல்ல தரிசனம் இருந்தது. நல்லா சாமி கும்பிட்டுட்டு எப்போ காலையில் ஒரு 10 மணிக்கு கிளம்புனோம். இப்போ வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக 4:30, அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. என்ன ஒன்று சாமி கும்பிட்டோம் அப்படின்ற, சாமி பார்த்துட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் எந்த டயர்டும் அந்த அளவுக்கு தெரியல. பசங்க தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அப்போ இந்த வெயிலில் போயிட்டு அங்கே க்யூவில் நிற்கிறது என் பெரிய பையன் தான் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணான். மற்றபடி ஓகே, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது.